Audio Jungle.
Hi guys, welcome to Muppadai Training Academy. காலையில நடந்த டெஸ்ட்டுக்கான ஆன்சர் கீ பிடிஎஃப் தான் இப்போ நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம் இந்த வீடியோவில். ஸோ இந்த வீடியோவில் இருக்க கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போயிட்டு நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கக்கூடிய லிங்கை சர்ச் பண்ணுங்க. ஸோ லிங்கை நீங்கள் தொட்டிங்கன்னா அது எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக டெலிகிராம் போகும். டெலிகிராமில் உங்களுக்கான ஆன்சர் கீ பிடிஎஃப் ஷேர் ஆயிருக்கும். நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ மறக்காம டெலிகிராமில் போயிட்டு ஆன்சர் கீயை டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க எவ்வளோ கொஷின்ஸ்னு. நான் எனக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கல, அதுக்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நீங்க தான். Because வந்து நிறைய பேருடைய இன்வால்மெண்ட் அன்னைக்கு காவலர் எத்தனை பேர் ஆவீங்கன்னு கேட்கும் போது நான் ஆவன் சார், நான் அடுத்த காவலர் ஆவன் சார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இன்வால்மெண்ட் காமிச்சிங்க. பட் அதுக்கு படிக்கிறீங்களான்னா கண்டிப்பா இன்னும் படிக்கல. ஸோ உங்களுடைய டேட்டா வந்து எதுக்கு தேவையில்லாம வீடியோ பார்க்கறதுனால செலவாகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கல. நீங்களே படிச்சுக்கிற அளவுக்கு திறமையாசாலிகளா இருக்கீங்கல்ல. ஸோ நான் போட்டுட்டேன், நீங்க வந்து டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கோங்க. எக்ஸ்பிளனேஷன் வேணுன்றவங்களுக்கு பார்த்துக்கலாம், அதுக்கப்புறம் நம்ம எதனா ஒன்று பண்ணலாம். ஆனா தேவையில்லாம நான் உங்களுடைய பொண்ணான டேட்டாவையும் வேஸ்ட் பண்ண விரும்பல, என்னுடைய பொண்ணான நேரத்தையும் நான் வேஸ்ட் பண்ண விரும்பல. ஸோ இன்னைக்கு உங்களுக்கு இதுக்கான ஆன்சர் கீ வந்துருச்சு, பார்க்கலாம். உங்களுடைய சப்போர்ட்ஸ் இருக்கிற வரையும் தான் எங்களால மேற்கொண்டு எது வேணாலும் உங்களுக்காக முயற்சி எடுத்து பண்ண முடியும். நீங்களே வந்து உங்களுடைய வில்லிங்னஸ் காமிக்காத போது அதுக்கு மேற்கொண்டு நாங்கள் செய்யற அனைத்து முயற்சிகளும் ஆஹ் தரிசு நிலத்துக்கு இறைச்சி தண்ணி போலதா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது வந்து உழ வரவே முடியாத ஒரு நிலத்துக்கு நாங்க வந்து தண்ணி இறைச்சி ஊத்திட்டே இருந்தா அதுல எதுவுமே விளைச்சல் வராது. அப்படிப்பட்ட நிலத்துக்கு நான் ஏன் தண்ணி ஊத்தணும் அப்படின்ற மாதிரி ஆயிடும். ஓகேங்களா? ஸோ காவலர் ஆகக்கூடிய மாணவர்கள், வெரி இன்ட்ரெஸ்டா இருக்கிற மாணவர்கள் கொஸ்டின் பேப்பரை டவுன்லோட் பண்ணி ஆன்சரை செக் பண்ணி படிச்சு பாருங்க. ஏன்னா ஒவ்வொரு கேள்வியும் எங்க தரப்புல இருந்து நாங்க கொடுக்கறது மிகவும் முக்கியமான கேள்விகள்ன்றதை மறந்துடாதீங்க. Thank you.